மகாபெரியவாச்சரணம். மருத்துவத் தொழில். அந்த மருத்துவ தொழில் எப்படி அப்படின்னா, அவர்தான் தெய்வம் என்று நம்பி நோயாளிகள் அனைவரும் செல்கிறார்கள். அவருடைய நம்பிக்கையான அந்த வார்த்தைகள் தான் அந்த நோயாளியை நோயில் இருந்து விடுபட வைக்கிறது. அப்ப அவருடைய வார்த்தைகள் பாதி, அடுத்தது அவர் செய்யக்கூடிய அந்த வைத்தியம் பாதி. ஆனா இதுல ஒரு தப்பான பழமொழி என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா, ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் ஆவான். அதாவது ஆயிரம் நோயாளியை கொன்றவன் தான் பாதி வைத்தியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சிருக்கோம். இதை ஒரு தடவை யோசிச்சு பார்த்தா எப்படி இப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கே தோணும் இல்லையாங்க. அப்போ இது என்னவா அதுக்கு பொருள் இருக்கும் அப்படின்னா, அந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆயுர்வேதம் அப்படிங்கிறது முக்கியமான வைத்தியமாக இருந்தது. இப்போ ஆங்கிலேயருடைய அந்த படையெடுப்புக்கு பிறகு ஆங்கிலேயர்களிடம் இருந்து நாம் விடுபட்டாலும் சுதந்திரம் கிடைத்தாலும் இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஆங்கில மருந்துகளை நாம் அதிகம் உபயோகப்படுத்துகிறோம். அப்ப இந்த ஆங்கில மருத்துவத்திற்கு முன்னாடி இருந்த அந்த மருத்துவத்தை வைத்துத்தானே பழமொழியை நாம் உபயோகப்படுத்தி இருப்போம். அப்ப நம்ம முன்னோர்கள் அப்படித்தானே சொல்லி இருப்பார்கள். அப்ப ஆயுர்வேதம் அப்படின்னு சொன்னோம்னு நம்மளே சொல்லிடுவோம், ஆமாங்க. அப்ப ஆயிரம் வேறவேன்னு வரும். அப்ப வேறை வந்துச்சு, அப்ப கொன்றவன் எப்படி வரும் அப்படின்னா, அப்ப கொண்டவன், ஆயிரம் வேரை கொண்டவன் அரை வைத்தியன் அப்படின்னு அர்த்தம். அப்ப நோயை போக்குவதற்கு ஆயிரம் வேரை கொண்டு மருந்து கொடுப்பவன் அரை வைத்தியன் ஆவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதற்காக அப்படி சொன்னாங்க அப்படின்னா, இப்ப அரை வைத்தியனாக இருப்பவன் தான் தெரியாத இந்த வேறா அந்த வேறான்னு சொல்லியிருப்பாங்களாம். அப்ப நல்ல வைத்தியனாக இருப்பவன் இந்த நோய்க்கு இந்த மருந்து தான் என்று சரியான வேரை பயன்படுத்தி இருப்பான் அப்படின்னு சொல்றதற்காக சொன்னதுதான் ஆயிரம் வேரை கொண்டவன் அரை வைத்தியன் ஆவான் என்பது. மகாபெரியவாச்சரணம்.